காத்திடும் நெசவாளர் அந்த மக்களின் கண்ணீர் தன்னை பார்த்தார்.
நாடெங்கும் துணிகளை தோள்களில் சுமந்து நலிந்திடும் ஏழைக்கு வாழ்வளித்தார். மக்கள் நலம் பெறவே ஒரு வழி வகுத்தார். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. ஏழைகள் சிரித்திட அரசமைத்தார். அதில் இறைவனை காண்போம் என உரைத்தார்.
பெரியாரின் புகழ், கழகத் தலைவர் தளபதியின் புகழ். உறுதிமொழி. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். ஓரணியில் தமிழ்நாடு. குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்த்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறேன்.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூர் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆணைக்கிணங்க ஒன்றிய செயலாளர் ந செல்வசேகரன் முன்னிலையில் நகர செயலாளர் பி முத்து தலைமையில் அவைத் தலைவர் ரமேஷ் எம்ஏபிஎல் அவர்களின் வரவேற்புரை வழங்க ஆரணி பேருந்து நிலையத்தில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதன் பின்னர் ஆரணி பஜார் வீதி மற்றும் எம்கேவி அரசு ஆண்கள் பள்ளி வரை ஊர்வலமாக சென்று பள்ளி எதிரில் பனிரெண்டாவது வார்டு பாக்க முகவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகளுடன் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினர். இதில் முன்னாள் செயலாளர்கள் ஜி பி வெங்கடேசன், டி கண்ணதாசன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் திரு எஸ் ரோஸ் பொன்னையன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் டாக்டர் பாலமுருகன், நகர பொருளாளர் கு கரிகாலன், துணை செயலாளர் ஆர் கலையரசி, உ Mustafa Munir, Rahman Khan, C Neelakandan, Tamizhazhagan, T Jaya, V Mahendran, Prabhukumar, T Bhaskar, M M Sultan, Santhosh Prabha, Pudunagar Balaji, L Udhayakumar, T S Guruvappa, Umapathi, Velu மற்றும் கழக பொறுப்பாளர்கள் மற்றும் முன்னோடிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.